इस देश को ये मेरा गारंटी, देश को ये मेरा गारंटी, देश को ये मेरा गारंटी, देश को ये मेरा गारंटी।
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பேசுறது கேட்குதுங்களா? பேசுறது கேட்குதுங்களா? நாய்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வீட்டாண்ட கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? வீடியோ கிளியராக தெரியுதுங்களா?
ஓகே, ஒரு நிமிஷம். இப்போ கிளியராக இருக்குதுங்களா? ஓகே, அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு கேள்வி அப்படியே ஆன்சர் போட்டு வாங்க. முதல் கேள்வி பாருங்க. உவமையும் ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவமாகும் என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, அப்படியே எல்லாரும் ஆன்சர் போடுங்க. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டு தண்டி அலங்காரம் சி தான் கரெக்டு. ஓகே, அதாவது நமக்கு கிளியரா இல்லைங்களா? இல்லைனா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மறுபடியும் நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போடுறேன். கண்டினியூ பண்ணலாமா? ஓகே, முதல் கேள்விக்கான ஆன்சர் ஓகே தானே, தண்டி அலங்காரம். இரண்டாவது கேள்வி பாருங்க. குடந்தை என்பது எதன் மருவு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க ரெண்டாவது கேள்விக்கு.
அதாவது குடந்தை அப்படின்றது நமக்கு எதோட மருவுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். கும்பகோணத்தோட மருவு தான் நமக்கு கும்பகோணம். சாரி, குடந்தை அப்படின்றதோட மருவு தான் நமக்கு கும்பகோணம். கொஞ்சம் உங்க வாய்ஸ் இதாக கேட்குது, ஒரே நிமிஷம் இருங்க, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன். ரைட், ரெண்டாவது ஓகே தானே. மூணாவது கேள்வி ஸ்டார்ட் பண்ணலாம். மூணாவது கேள்வி பார்க்கலாம் இல்லைங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் லைவ் போடலான்னு ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இது நெட்வொர்க் கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது வீட்டாண்ட. சரி, ஓகே. அடுத்து மூணாவது கேள்வி பாருங்கள். பின்வரும் கூற்றுகளுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்களா? மூணாவது கேள்விக்கு ஆன்சர் போடுங்க பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஓசை குறையும் போது அளபெடுப்பது செய்யுளிசை அளபெடைன்னு கொடுத்தாங்க. ஓசை குறையாவிடினும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடைன்னு கொடுத்துருக்காங்க. பெயர் சொல்லை எச்ச சொல்லாக மாற்றுவது சொல்லிசை அளபெடைன்னு கொடுத்துருக்காங்க. நாலாவதாக இருக்கிறது ஒற்றளபெடையில் அளபெடுப்பது பதினோரு மெய்யெழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மூணாவதுக்கு எது சரியான ஆன்சரு? கரெக்டு. ஏன்னா மூணாவதுல வந்து பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் பாருங்க, ஒற்றளபெடையில் அளபெடுப்பது பதினோரு மெய்யெழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒற்றளபெடையில நமக்கு அளபெடுப்பது எது எத்தனைனா பத்து மெய்யெழுத்துக்கள் தான் அளபெடுக்கும். அந்த இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆயுத எழுத்து, அந்த அக்குன்றது ஆயுத எழுத்து தான் அளபெடுக்கும். நமக்கு மெய்யெழுத்துக்கள் வரும்போது பத்து தான் வரணும். இந்த இடத்துல பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து டி தான் தப்பு. ஓகேவா? மற்றதெல்லாமே கரெக்டு. அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாமா? நான்காவது கேள்வி, திருக்குறளின் மாண்புகழே எனும் வரியில் தென்னன் தென்னன் அப்படின்றது யாரை குறிக்கும்? நாலாவது கேள்விக்கு ஆன்சர் போடுங்க. கரெக்ட். தென்னனுக்கு பாண்டிய மன்னனை குறிக்கக்கூடியது தான். கரெக்டு தான். நாலாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி தான் கரெக்டு. தென்னன் அப்படின்னா பாண்டிய மன்னன். ஓகேவா? ஐந்தாவது கேள்வி பாருங்க. உலகியல் நூறு நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்களா? ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் போடுங்க. ஐந்தாவது, உலகியல் நூறு நூலின் ஆசிரியர். வீடியோ கிளியரா இல்லைன்னா சொல்லிருங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கலாம். நெட்வொர்க் கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கு.
நாட் கிளியரா? இப்போ கிளியரா இருக்குதுங்களா? ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருஞ்சித்திரனார், அவரோட நூல் தான் வந்து உலகியல் நூறு. ஓகேவா? ஐந்தாவதுக்கு ஏ தான் சரியான ஆன்சர், கரெக்டு. அடுத்தது ஆறாவது கேள்வி பாருங்க. அடைமொழியும் நூல்களும். நல், நல்ல, ஒத்த, ஓங்கு. அதாவது எட்டு தொகை நூல்களோட அடைமொழியும் அதுக்கான நூல்களையும் பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் போடுங்க பார்க்கலாம். ஆறாவது கேள்வி. இதுக்கான ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல்னு சொல்லுவாங்களா? அப்போது நல் நற்றிணைன்னு வரணும். நமக்கு ஆப்ஷன் வந்து மூணுல ஆரம்பிக்கணும். ஆனால் எல்லா ஆப்ஷனுமே மூணுல தான் ஆரம்பிக்குது. பார்க்கணும். நல்ல குறுந்தொகை ஒன்றுன்னு வரணும். அடுத்தது ஒத்த பதிற்று பத்து பாடல். அப்போது மூணு ஒன்று நாலு ரெண்டுன்னு வரும். நமக்கு ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? ஆறாவது கேள்விக்கு ஏ தான் கரெக்டு. ஆறாவதுக்கு ஏ தான் கரெக்டு. ஓகேவா? அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. திருக்குறள் உரையும் உரை ஆசிரியர்களும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். திருக்குறள் மெய்ப்பொருள் உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, திருக்குறள் மரபுரை, இதெல்லாம் வந்து உரை நூல்கள். அதுக்கான உரையாசிரியர் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், இரா இளங்குமரனார், கதா திருநாவுக்கரசன் கொடுத்துருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். நாட் கிளியரா? ஒரே நிமிஷம்,
ம் பேசுறது காது கேக்குதா உங்களுக்கு?
நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன். வீடியோ கரெக்டாக வரலைங்களா?
ம்.
இப்போ கிளியராக தெரியுதுங்களா?
ஆ அம்மா.
ஓகே, ஏழாவது ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. ஏழாவது கேள்விக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நமக்கு திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா?
நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன். வேணா நம்ம வீடியோ இது லைவ் கிளியராக இருந்தால் கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மார்னிங் நான் டைமிங் சொல்கிறேன், அப்போ போட்டுக்கலாம். வீடியோ கிளியராக இருக்குங்களா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன், என்ன ப்ராப்ளம் இல்லை.
உங்களுக்கு எப்படிண்ணா தெரியும்?
இப்போ பாருங்கள், கிளியராக வருதுங்களா? டவர் ப்ராப்ளமாக இருக்குது, லோட் ஆக மாட்டிருக்கு. இப்போ
நான் லைவ் வீடியோவா? ஐ ஜாலி, இனிமேட்டு நான் லேப்டாப்லேயே வந்து டிவி பார்த்துக்கினே.
இப்போ வீடியோ கிளியராக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைவ் கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா நான் மார்னிங் பிளான் பண்ணிக்கிறேன். நெட்வொர்க் கொஞ்சம் டவுனாக இருக்குது, கரெக்டாக லோட் ஆக மாட்டிருக்கு.
லைக்கே கொடுக்கல.
ஓகே, இப்போ ஏழாவது ஆன்சர் பாருங்கள். ஏழாவதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இது எழுதுனது யாருன்னா நமக்கு பெருத்திறனார். இரண்டாவதாக இருக்கிறது தமிழ் மரபுரைன்னு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் தமிழ் மரபுரைன்றது இரா இளங்குமரனார். நமக்கு ஆப்ஷன் எப்படி வருதுன்னு பாருங்க. ரெண்டு மூணுன்னு ஆரம்பிக்கணும். ரெண்டு மூணுன்னு ஆரம்பிக்கிறது நமக்கு ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. அப்போ அடுத்ததும் பார்க்கணும். திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படின்றது நமக்கு கதா திருநாவுக்கரசு. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா திருக்குறள் மரபுரை அப்படின்றது தேவநேய பாவாணர். அப்புறம் நமக்கு ஆப்ஷன் எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டு மூணு நாலு ஒன்றுன்னு வரணும். ரெண்டு மூணு நாலு ஒன்றுன்றது டி தான் கரெக்ட். ஓகேவா?
கிளியராக இல்லைங்களா வீடியோ? மறுபடியும் வீடியோ கிளியராக இருக்குங்களா? மறுபடியும் ஒரு டைம் சொல்லுங்க, இல்லைனா நான் லைவ் கட் பண்ணிடுறேன், மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். தெளிவாக தெரியுது தானே? மார்னிங் டைமில் லைவ் ட்ரை பண்ணலாம், இல்லைனா நமக்கு நெட்வொர்க் இஷ்யூ இது மாதிரி இருந்தால் கரெக்டாக கொண்டு போக முடியாது இல்லைங்களா? பிடிஎஃப் கொடுத்து எழுத வைக்கலாம், ஆனால் அது செட் ஆகாது. லைவ்ல இருக்கும்போது உங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கும், அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா வீடியோ கட் பண்ணிடுறேன், மறுபடியும் நம்ம காலையில் பிளான் பண்ணிக்கலாம். ஓகே இருங்க, நான் வீடியோ கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நான் இவங்களுக்கு எப்படி தெரியுது?
ம்.